இப்போ பட்டு பட் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்போ கழட்டி மாட்டி ரெகுலராக அதில் எனக்கு நிறைய பிரச்சனை இருந்தது சாப்பிட்றதுக்கு. அது தானே கல் அதை தான் க பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைமு எலும்பு இந்த போன் தேஞ்சதுனால கழண்டு கழண்டு வந்துடும். தும்முனா கூட கழண்டுற மாதிரி இருந்திருந்தா சரி ஓகே இருக்கணும் எனக்கு அப்படின்ட்டு நம்ம கரையாஞ்சாவடி இல்லைங்களா ஆஃபீஸு, நியரஸ்ட் பிளேஸ் எதுன்னு சர்ச் பண்ணும்போது இங்கே நியரஸ்ட்டுங்கிறதுனால சரின்ட்டு சரி ரேட்டிங் பார்த்தேன், ஓகே அப்படிங்கிறதுனால சரி.
தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெங்கடாச்சலம் சார் இருக்காரு. சார் வந்து ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, பல வருஷங்கள் அவருக்கு கைத்தமாற்று பல்சமா அவங்களுக்கு வந்து தாடை எலும்பு ரொம்பவே குறைஞ்சிட்டு இருந்தது. சுவிட்சர்லாந்து பிராண்டு தான் சாருக்கு நம்ம போட்டோம், பேசல் இம்பிளான்ட் தான் பண்ணோம். பண்ணிட்டு அவருக்கு ஆறாவது நாளே பள்ளம் போட்டுட்டோம். அவர் வந்து டைரக்டாவே டியூரபிள் டீத், அதாவது பெர்மனன்ட் டீத்துக்கும் போயிட்டாங்க. இறப்புக்கு வந்திருக்காரு. சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்க கேட்கலாம்.
எக்ஸ்பீரியன்ஸுன்னா இப்போ பட்டு பட் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்போ கழட்டி மாட்டி ரெகுலராக அதில் எனக்கு நிறைய பிரச்சனை இருந்தது சாப்பிட்றதுக்கு. அது தானே கல் அதை தான் ரொம்ப லாங் டைமு எலும்பு இந்த போன் தேஞ்சதுனால கழண்டு கழண்டு வந்துடும். தும்முனா கூட கழண்டுற மாதிரி இருந்திருந்தா சரி ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரை பண்ணோம் வைங்களேன். பட் எது கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு எனக்கு. ஒன்றும் பிரச்சனை
உங்களுக்கு இம்பிளான்ட் பண்ணும்போது ஏதாவது வலிகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
பெருசாக எனக்கு எதுவுமே தெரியலைங்க. நான் கூட சுகர் முதல் இருந்தது, அது ஏதாவது பிரச்சனை இருக்கும்னா ரொம்ப நாள் வந்து இது ட்ரை பண்ணல. அதுக்கப்புறம் சரி வந்து நீங்கள் சொல்ல சொன்னீங்களே தேர்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்ட்டு. இருந்தாலும் கூட நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் மறுபடியும் இது பண்ணேன். ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொண்டாந்துட்டு தான் இது சரி பண்ணிக்கலாங்கிறது வந்தேன். பெருசாக எனக்கு எதுவுமே தெரியலைங்க. நான் கூட சுகர் முதல் இருந்தது, அது ஏதாவது பிரச்சனை இருக்கும்னா ரொம்ப நாள் வந்து இது ட்ரை பண்ணல. அதுக்கப்புறம் சரி வந்து நீங்கள் சொல்ல சொன்னீங்களே தேர்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்ட்டு. இருந்தாலும் கூட நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் மறுபடியும் இது பண்ணேன். ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொண்டாந்துட்டு தான் இது சரி பண்ணிக்கலாங்கிறது வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
இப்போ இத்தனை பல்லு நீங்க இழந்ததுக்கு என்ன காரணம் ஐயா?
இப்போ ஃபஸ்ட்டு சொல்கிறீங்களா? அது ரீசன் என்னன்னு தெரியல. பட்டு அது தானாகவே ஆடும். இது முன்னாடி முன்னாடி கிளிப்பிங் போட்டு பார்த்தேன். ஒன்றும் நல்லா தான் இருக்குது.
இப்போ
சரி வரலன்ட்டு தான் சரி டோட்டலாகவே அதான் இட்லி சாப்பிட்டா கூட உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது, மெல்றது கஷ்டமாக இருந்திருந்தா டோட்டலாகவே ரிமூவ் பண்ணிட்டு பண்ணிக்கலான்ட்டு பண்ணேன். அப்போ இந்த சிஸ்டம் நமக்கு தெரியல கரெக்டாக. அதனால் நாலு அஞ்சு டைமுக்கு மேலே கட்ட ரிமூவ் பண்ணாமல் புதுசாக புதுசாக பண்ணி, பட்டு கடைசியாக அது செட் ஆகலை உங்களுக்கு. கல் கல் வந்துட்டு சிரமமாக இருந்திருந்தா சரி ஃபிக்ஸ்டுக்கு போயிடலான்ட்டு.
நம்ம கிளினிக் எப்படி தெரிஞ்சது?
ஆ இது ஆன்லைனில் தான் போட்டு பார்த்தேன். எனக்கு என்ன கேட்டிங்கன்னா நமக்கு சென்னை பட் நியரஸ்ட்டாக இருக்கணும் எனக்கு அப்படின்ட்டு, நம்ம கரையாஞ்சாவடி இல்லைங்களா ஆஃபீஸு, நியரஸ்ட் பிளேஸ் எதுன்னு சர்ச் பண்ணும்போது இங்கே நியரஸ்ட்டுங்கிறதுனால சரின்ட்டு சரின்னு ரேட்டிங் பார்த்தேன். ஓகே அப்படிங்கிறனால சரி.
இப்ப நீங்க பல்லு கட்டிட்டு போனீங்க. இப்போ இந்த இத்தனை நாள் உங்களுக்கு எப்படி இருக்குங்க? அந்த கயிட்டு மாற்றுறதை விட இப்போ எந்த அளவுக்கு நீங்க சாப்பிடுறதுல இருந்து என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு உங்களுக்கு?
சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்ன இருந்ததுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இல்லை. முன்ன அது என்னாச்சுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது உள்ளே போய் பட்டுக்கும். சில டைம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இருந்த லாஸ்ட்ல எல்லாம் கீழே போய் அந்த இதுக்குள்ளே சி சிக்கி அப்போ வந்து சாப்பிட முடியாது. மறுபடியும் போய் மறுபடியும் வாஷ் பண்ணிட்டு வந்தால் தான் சாப்பிட முடியுங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தது.
ம்.
அதுதான் எனக்கு ரொம்ப டி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது இல்லைங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு வெளியில் போய் சாப்பிட்றோம், அது கரெக்டாக சாப்பிட முடியாதுங்கிறது தான் பிரச்சனையாக இருந்தது. அப்போ இது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
உங்க சைடு இப்போ பல்லு இல்லாம ரொம்ப பயப்படுவாங்க. அதுக்காகவே நிறைய பேரு பண்ண முடியாது, எக்கனாமிக்கலா ப்ராப்ளம் இருந்தா பரவாயில்ல, அது இருந்தும் அவங்களுக்கு வந்து பண்ண முடியாது பயப்படுவாங்க.
ம் ஆமாம் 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 எல்லாரும்
அதுக்கு அவங்களுக்கு நீங்க உங்களோட சின்ன
பயப்பட தேவையில்லை. இந்த அதான் சொல்கிறேன்னு நானே கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் பார்த்து சரி வந்து இங்கே க உங்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு சரி ஓகே பண்ணி பார்த்துருவோம், ஏதாவது வழியில் இருக்குமா, நம்மளுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணிடுமான்னு இருந்தேன். பட் எந்த இது இல்லை, நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு நைட் கார்டு நம்ம கொடுத்திருப்போம், அது நைட்ல கொஞ்சம் போட்டுக்கோங்க.